அன்னவயற் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லும். சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல் பாவை பாடி அருள வல்ல பல்வளையார் நாடி நீ வேங்கடவர்க்கு எனை விதி ஒன்றையும் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஹரி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. Thiruppaavai பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரேயரும் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்தீராய். அம்பரமே தண்ணீரே சோரேயரும் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்தீராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவூராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்தீராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்தீராய். செம்பார் கழலடி செல்வ பல தேவா செம்போர் கழலடி செல்வ பல தேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ஆ ஆ ஹரி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இதற்கு பொருள் எப்படி வருகிறது என்றால், அதாவது ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடையலடை இடை அதாவது கொடி போன்ற இடைய இடையலை உடையகளை, அதாவது எப்படி சொல்வது, கொடி போன்றது இருக்கிறதல்ல, கொடி போன்று இருக்கிறதல்லவா என்று சொல்வோம் அல்லவா, அது அதுபோல கொடி போன்ற இடையை இடையுடையுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண்விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் என்று சொல்வதாக அமைகிறது. இது விரிவான விளக்கம் என்று பார்த்தால், அதாவது இது இது வாமன அவதாரத்தை சொல்வதாக இருக்கிறது. அதாவது திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள். இதற்கு மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள். எப்படி என்றால், ஒன்று நம்ம பார்த்தோம் அல்லவா முன்னாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாடலிலும், அதாவது இந்த பாடலிலும் பதினேழுலையும், அப்புறம் பிறகு வருவதாக இருபத்தி நாலாவது பாடல் என்று நினைக்கிறேன், அன்று அவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று சொல்கிறாள் அல்லவா. இந்த மூன்றிலும் இந்த வாமன அவதாரத்தை சிறப்பித்து பாடியிருக்கிறாள் ஆண்டாள். அதாவது அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனாக வந்து அவனை ஆட்கொண்டு விட்டான் இல்லவா. இருப்ப திருப்பாவை பாடுவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும். ஹரி ஹரி ஹரி. திருப்பாவை பாடுவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதுதான் இப்பாடல் உணர்த்தும் கருத்தாக அமைகிறது. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.